நடப்பு ipl தொடரில் முதல் பாதி போட்டிகள் முடிவடைந்துள்ள நிலையில் ப்ளே ஆப் சுற்றுக்கு முன்னேறுவதில் கடும் போட்டி நிலவி வருகிறது. சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற போட்டியில் சிஸ்கே லக்னோவிடம் தோல்வியடைந்தது. இதனால் சிஎஸ்கேவிற்கு வரும் ஒவ்வொரு போட்டியும் முக்கியமானதாகும். எட்டு போட்டிகளில் ஒரே ஒரு தோல்வியை மட்டுமே சந்திதுள்ள ராஜஸ்தான் பதினான்கு புள்ளிகளுடன் ப்ளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவது உறுதியாகி உள்ளது. அடுத்த இடங்களில் கேகேஆர், சன்ரைசர்ஸ் மற்றும் லக்னோ அணிகள் பத்து புள்ளிகள் உடன் உள்ளன. முதல் நான்கு இடங்களை பிடிக்கும் அணியே ப்ளே ஆப் சுற்றுக்கு முன்னேறும். இதுவரை முதல் நான்கு இடங்களில் தனது இடத்தை தக்கவைத்து கொண்ட சிஎஸ்கே முதன்முறையாக எட்டு புள்ளிகள் உடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. சிஎஸ்கேவிற்கு இன்னும் ஆறு போட்டிகள் உள்ளன. இதில் குறைந்தது நான்கு போட்டிகளில் வென்றால் தான் சிஎஸ்கே பிளே ஆஃப்க்கு எந்த சிக்கலும் இல்லாமல் முன்னேறும். gujarat எட்டு புள்ளிகள் உடன் ஆறாவது இடத்திலும் ஆறு புள்ளிகள் உடன் மும்பை மற்றும் டெல்லி அணிகள் முறையே ஏழு மற்றும் எட்டாவது இடத்தில் உள்ளன. punjab நான்கு புள்ளிகள் உடன் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. எட்டு போட்டிகளில் ஒன்று வெற்றி மட்டுமே பெற்றுள்ள ஆர்சிபி கடைசி இடத்தில் உள்ளது. பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேற ஒவ்வொரு போட்டியின் வெற்றியும் தோல்வியும் முக்கியம் என்பதால் ipl தொடர் பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. சிஎஸ்கே பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேறி இறுதிப் போட்டியில் மீண்டும் சாம்பியன் பட்டத்தை வெல்ல வேண்டும் என்பதே ரசிகர்களின் ஆவலாக உள்ளது.